எல்லாம் வல்ல இறைவனடி போற்றி. போகர் சித்தவாக்கு அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. இந்த குரோதி வருஷத்துல முதல்ல வரக்கூடிய பெயர்ச்சி தாங்க இந்த குரு பகவானுடைய குரு பெயர்ச்சி. அப்ப நவ கிரகங்கள்ல முழு சுப கிரகமாக திகழக்கூடியவர் தாங்க நம்மளுடைய குரு பகவான். அப்ப முழு சுப கிரகம் அப்படின்னும் போது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள், சுப நிகழ்வுகள் எல்லாம் நடக்கணும்னா நிச்சயமாக அவருடைய நல்ல ஆசீர்வாதம் இல்லாம கண்டிப்பா நடக்காதுங்க. அதே போல உங்களுக்கு குரு பகவான் பணம், பொருள், பதவி இது எதையுமே உங்களுக்கு அள்ளி தராவிட்டாலும் உங்களின் தேவைக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம அள்ளி தருபவராக இந்த குரு பகவான் இருப்பாருங்க. அப்ப இந்த 2024 தொடக்கத்துல மேச ராசியிலிருந்து வரக்கூடிய மே 1ஆம் தேதி சித்திரை மாதம் 18ஆம் தேதி ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக போறாருங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகிறாருங்க. சில மாதங்கள் அதிசாரமாகவும் சில மாதங்கள் வக்ரகதியிலும் இவர் இருப்பாருங்க. குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. அப்ப குரு எந்த இடத்துல இருக்கிறார் என்பதை விட குருவுடைய பார்வை விழக்கூடிய இடத்திற்கு தாங்க பலம் அதிகம், பலனும் அதிகம். இப்ப கோச்சாரப்படி குரு பகவான் 2ஆம் இடத்துல, 5ஆம் இடத்துல, 7ஆம் இடம், 9ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடத்துல சஞ்சரித்தாருன்னா உங்களுக்கு நன்மை செய்வாருங்க. அப்ப இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் மட்டும் ஒருத்தருடைய வாழ்க்கையை தீர்மானிப்பது கிடையாதுங்க. அப்ப நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது யாருங்க சார் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அதற்கான பதிலும் உங்க ஜாதகத்திலே இருக்கு. அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்திகளும் கிரகங்களும் தான். இப்ப அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதை பத்தி பார்க்கணும்னா உங்களுடைய சுய ஜாதகம் இருந்தா மட்டும்தான் பார்க்க முடியும். இப்ப குரு பெயர்ச்சி எப்ப நிகழப்போகிறது? அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் வசந்த ரிது சித்திரை மாதம் 18ஆம் தேதி நடைபெறுதுங்க. அதாவது மே மாதம் 1ஆம் தேதி கிருஷ்ணபக்ஷை அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுப நாம யோகம் பவகரணமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் உதயாதி நாளிகை 28:22 மணிக்கு மாலை 5 மணி 1 நிமிடத்துக்கு துலாம் லக்னத்தில் குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அன்பு உள்ளம் கொண்ட தனுஷ் ராசி அன்பர்களே, பொதுவா சுப கிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறாருங்க.
பொதுவா நாம எல்லாருமே எதிர்பார்க்கிற விஷயம் என்னன்னா, குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல ஓடி போனவனுக்கு 9ல குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப குரு பகவான் நம்மளுக்கு சாதகமாக இருந்துட்டா எல்லாமே நம்மளுக்கு நல்லதாக நடந்துடுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாதுங்க. அவர் ஒருத்தரை வச்சு மட்டுமே நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாதுங்க. அப்ப தனுசு ராசிக்காரர்கள் நீங்க கேட்கலாங்க, சுபகிரகம்னு சொல்லிட்டீங்க, அதே போல குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லிட்டீங்க. அப்ப குருவை ராசி நாதனாக கொண்டிருக்கிற எங்களுக்கு ஏன் எங்களுக்கு கஷ்டம் தீரல, அதே போல ஏன் எங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை காண முடியல அப்படின்னு நீங்க கேட்கறது எங்களுக்கு புரியுதுங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவா ஒரு மனுஷனுக்கு 9 கிரகங்களும் சப்போர்ட் பண்ணா மட்டும்தாங்க எல்லாமே நல்லதாக நடக்கும். அப்ப தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் மட்டும் உங்களுக்கு வழிகாட்டியாக இருந்தாலும் மற்ற கிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும், முன்னேற்றம் அடையுங்க. ஆனா தனுசு ராசிக்காரர்களே, இந்த குரு பகவானால உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் ஒன்று இருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற நவ கிரகங்களால ஏதாவது ஒரு கலகம் உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா உங்களுக்கு இந்த குரு பகவான் அந்த கலகம் வராம தடுத்து உங்களை காப்பாத்துவாருங்க. அதே போல கர்ணனுக்கு எப்படி கவசல குண்டலம் அவனுக்கு பாதுகாப்பா இருக்கோ அதே போல தாங்க உங்களுக்கு இந்த குரு பகவான் உங்களுக்கு துணை நிற்பாருங்க. அப்ப இந்த வீடியோக்குள்ள நம்ம போறதுக்கு முன்னாடி, இந்த குரு பெயர்ச்சியை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி தனுசு ராசிக்காரர்கள் நீங்க இந்த வீடியோவை பார்க்கறீங்கன்னா ஓம் குரு பகவானை போற்றி போற்றி, ஓம் குரு பகவானை போற்றி போற்றி, ஓம் குரு பகவானை போற்றி போற்றி அப்படின்னு 3 முறை இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்க இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. பொதுவா இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல உங்களுடைய ராசிநாதர் உங்களுக்கு என்ன பலன்களை கொடுக்க போறார் அப்படின்றத பார்க்கலாங்க. முதல்ல கிரக நிலைகளை பற்றி பார்க்கலாங்க. பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்துல இருந்து குரு பகவான் உங்களுக்கு இப்ப ரணருண ரோகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய தொழில் ஸ்தானம், விரயஸ்தானம், தனவாக்கு ஸ்தானம் ஆகியவற்றை இந்த முறை குரு பகவான் பார்க்க போறாருங்க. அதோடு இல்லாம குரு பெயர்ச்சி காலகட்டத்துல குரு பகவான் உங்கள் தேகத்தை பொலிவடைய செய்வாருங்க. இந்த குரு பெயர்ச்சியால உங்க குடும்பத்துல நல்ல சூழ்நிலைகள் உண்டாகுங்க. பிரச்சனைகள் அனைத்தும் விலகி உங்களுக்கு தெளிவு உண்டாக்குவாருங்க. அதே போல குறிக்கோள்களை சுலபமாக அடைவதற்கு உங்களுக்கு வழி காட்டுவாருங்க. பண கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்க போறாருங்க. பொது காரியங்கள்ல உங்களுக்கு நேரத்தை செலவிட செய்வாருங்க.
தாய்வழி உறவினர்களிடம் இருந்து எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்க செய்வாருங்க. அதே போல வெளியூர் அல்லது வெளிநாட்டுக்கு போறதுக்கான நல்ல தகவல்கள் உங்களுக்கு வந்து சேருங்க. மகிழ்ச்சி அடைவீங்க. அடுத்ததாக சமுதாயத்துல உயர்ந்தவர்களுடன் நெருக்கிய தொடர்பு உங்களுக்கு உண்டாகுங்க. அதே போல உங்களுடைய தொழிலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உங்களுடைய போட்டியாளர்களின் சதிகளை நீங்க தவிடுபொடியாக்கி வெற்றி கொள்வீங்க. அதே நேரம் அவ்வப்போது உடல் உபாதைகள் தோன்றி பிறகு மறையுங்க. அடுத்ததாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வயிறு மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆகையால் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. அடுத்ததா உங்களுடைய திறமைக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்குங்க. இப்ப நீங்களே பல நாளா நினைச்சிருப்பீங்க, நமக்கு திறமை இருக்குதுப்பா, என்ன பிரயோஜனம், திறமை இல்லாதவனுக்கெல்லாம் இன்னைக்கெல்லாம் நல்ல வேலை கிடைக்குது அப்படின்லாம் நினைச்சிருப்பீங்க. நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு பல நாளா புலம்பி இருப்பீங்க. அதையெல்லாம் சரி செய்யக்கூடிய விதமாக இப்ப அந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு திறமைக்கு தகுந்த அங்கீகாரம் பெற போறீங்க. அடுத்ததா உங்களுக்கு கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி விஷயங்களை பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனைகளை நாள் கடத்தாம நீங்களே அந்த வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை விட்டு கொடுத்து அந்த பிரச்சனையை முடிப்பீங்க. அடுத்ததா உங்களை பத்தி வீண் புரளி பேசுறவங்க கிட்ட இருந்து நீங்க விலகி நிற்பீங்க. இதை தொடர்ந்து உங்களுடைய நுண்ணிய அறிவால புதிய ஆற்றலை பெறுவீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் விருந்தோம்பல், கேளிக்கை போன்ற விஷயங்கள்ல பங்கேற்று குடும்பத்துடன் மகிழ்ச்சி அடைவீங்க. அடுத்ததாக பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சியை அடைவீங்க. அதே போல நீங்க தனிப்பட்ட முறையிலும் சரி, கூட்டு தொழில் செய்கிறவங்களாக இருந்தாலும் சரி, தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தெய்வ நம்பிக்கை பலமும் ஏற்படுங்க. அடுத்ததா இத்தனை காலமா நீங்க பிறரை சார்ந்து செஞ்சு வந்த காரியங்கள், செயல்பாடுகள் எல்லாத்தையும் விட்டுட்டு அதை நீங்க உங்களுடைய சொந்த காலில் நின்று செஞ்சு பெருமை அடைவீங்க. அதே போல தொழில் ரீதியா உங்களுடைய போட்டியாளர்களை நீங்க சமாளிப்பீங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒரு முக்கியமான குறிப்பினை நீங்க வச்சுக்கலாங்க. அது என்னன்னா, உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொடுக்கல் வாங்கல்ல நீங்க தயவு செஞ்சு கவனமாக செயல்பட்டீங்கன்னா வெற்றி உண்டாகுங்க. அடுத்ததா உங்க குடும்பத்துல இந்த காலகட்டத்துல சந்தோஷம், மகிழ்ச்சி நிறையங்க. மேலும் உங்களுடைய சொந்தமாக இருக்கட்டும், பந்தமாக இருக்கட்டும், அவங்க கிட்ட பக்குவமாக நீங்க நடந்துக்கிட்டு அவர்களுடைய ஆதரவை நீங்க தக்க வச்சுக்குவீங்க. மேலும் உங்களுடைய செல்வாக்கு உயரத்துக்கு நல்ல காலகட்டமாகவும் இது இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் வீடு போன்றவையை நீங்கள் பழுது பார்க்கும் விஷயங்களை செய்ய வேண்டாங்க. அதே போல் இந்த ஷேர் மார்க்கெட், ஆன்லைனில் தொழில் செய்யறதாகட்டும், இதில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானம் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காதுங்க. இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத பயணங்களை நீங்கள் தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு முக்கியமான முடிவை எடுக்கிறதாக இருந்தாலும் பெரியோர்களின் ஆலோசனை கேட்டு அதுக்கு ஏற்றாற் போல முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு நல்லதுங்க. மேலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், மனநில ஆரோக்கியம் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் யோகா, மூச்சு பயிற்சி இது போன்ற விஷயங்களை நீங்கள் செய்யும்போது உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்கள் உத்தியோகத்தில் அரசு வேலையிலெல்லாம் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய மேலதிகாரியின் கோபத்துக்கு ஆளாகுவீங்க. அதனால சக ஊழியர்கள் ஒத்துழைப்பால் உங்களுக்கு இருந்து வந்த அனைத்து இடையூறுகளும் நீங்கள் அதை கடந்து விடுவீங்க. அதே போல் சில பேருக்கு அலுவலக ரீதியாக வெளியூர் பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சில தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லாத இடமாற்றங்களும் உண்டாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றபடி தனுசு ராசிக்காரர்கள் உங்களுடைய உத்தியோகத்தில் நீங்கள் உங்களுடைய வேலைப்பாடுகளை முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்ததாக வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் உங்களுடைய வியாபாரத்தில் புதிய முயற்சிகளை மேற்கொண்டீங்கன்னா பலன் கண்டிப்பாக நீங்கள் அடைவீங்க. அதே நேரம் உங்களுடைய கூட்டாளிகளிடம் நீங்கள் விட்டு கொடுத்து நடந்து கொண்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுங்க. அதே போல் மற்றபடி இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் உங்களுக்கு எல்லாமே சாதகமாக தாங்க இருக்குது. அதே போல் நீங்கள் புதிய திட்டங்களை நீங்கள் செயல்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட வாடிக்கையாளர்களின் கவனத்தை நீங்கள் கண்டிப்பாக ஈர்ப்பீங்க. உங்களுடைய தொழிலும் சிறப்பாக இருக்குங்க. அடுத்ததாக தனுசு ராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய அரசியலில் புதிய பதவிகளை பெறுவதற்கான கால சூழ்நிலை இப்போ அமைஞ்சிருக்குங்க. அதே போல் நீங்கள் உங்களுடைய வேலைகளை சுறுசுறுப்பாக செஞ்சு முடிப்பீங்க. அதே நேரம் தொண்டர்களால் உங்களுக்கு சிறிய அலட்சியங்கள் ஏற்படுங்க. எனவே அவங்க என்ன கேட்குறாங்களோ அவங்களுக்கு அவங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்குங்க. அடுத்ததான் இந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் இப்போதைக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எதுவுமே சீக்கிரமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்காதுங்க. கொஞ்சம் காலதாமதம் ஆகுங்க. அதே போல் உங்களுடைய சக கலைஞர்களிடம் நீங்கள் எந்த ஒரு ஹெல்ப்பையும் கேட்காதீங்க, அவங்க உங்களுக்கு செய்ய மாட்டாங்க. எனவே அவர்களிடம் வந்து நீங்கள் அந்த கோரிக்கையை வைக்கிறது வேண்டாங்க. மற்றபடி நீங்கள் இந்த கலைத்துறையில் பொறுப்புடனும் பொறுமையுடன் நடந்து கொண்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயங்க. அடுத்ததாக தனுசு ராசியில் இருக்கக்கூட பெண்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் கூடுதல் வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைச்ச மாதிரி ஆடம்பர பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடைவீங்க. கணவருடன் நீங்கள் விட்டு கொடுத்து நடந்து கொண்டால் கண்டிப்பாக உங்களுக்கு அன்பு கிடைக்குங்க. குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க.
அதே போல் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு உங்களுடைய கல்வியில் முழுமையான கவனத்தை நீங்கள் செலுத்துனீங்கன்னா நல்ல மதிப்பெண், நல்ல ஒரு ஃபஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க் வாங்குற அளவுக்கு கூட போகலாங்க. எனவே நீங்கள் நல்லா படிக்கிறதை தவிர வேறு எதையும் கண்டிப்பாக இப்போதைக்கு நினைக்க வேண்டாங்க. இப்போ நம்ம தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் நீங்கள் வியாபாரம் செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. அதே போல் நீங்கள் பணம் சம்பந்தமான விஷயங்களை கையாளும் போது கண்டிப்பாக உங்களுக்கு கவனம் தேவைங்க. அதே போல் எந்த ஒரு முக்கியமான விஷயமாக இருந்தாலும் கூட இருப்பவங்க கிட்ட பகிரும்போது கவனம் தேவைங்க. விற்பனையில் கண்டிப்பாக உங்களுக்கு வியாபாரத்திலையும் விற்பனையிலையும் உங்களுக்கு லாபம் கண்டிப்பாக ஈட்டுவீங்க. அதே போல் நண்பர்கிட்ட உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு கிடைக்குங்க. அதே போல் பெற்றோர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதுபடி நீங்கள் நடந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உண்டாகுங்க. பொன் பொருள் சேர்க்கை எல்லாமே நடக்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படுங்க. எந்த ஒரு விஷயத்திலும் தயவு செஞ்சு நீங்கள் அவசரம் காட்ட வேண்டாங்க. நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, அதை பற்றி ஆலோசித்து ஒரு நல்ல முடிவை எடுப்பது கண்டிப்பாக மிக மிக அவசியங்க. அதே போல் இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் காரிய அனுகூலங்கள் உங்களுக்கு உண்டாகுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சின்னதாக காரிய தடை தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. அதே போல் எதிர்பார்த்தபடி எதுவும் நடக்காமல் கொஞ்சம் இழுப்பறியாகவும் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. மற்றபடி உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. அடுத்ததாக தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பூரடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் நீங்கள் மனம் மகிழும்படி ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகிற காலமாக இது இருக்குங்க. தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் மந்தமாக தாங்க இருக்கும். அதே போல் பழைய பாக்கிகள் வசூலாவதுலேயும் கொஞ்சம் காலதாமதம் இருக்குங்க. மற்றபடி இந்த கொடுக்கல் வாங்கல்லையும் கவனம் தேவைங்க. பண வரவு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. அடுத்ததாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் அலுவலகம் சம்பந்தமான பயணங்கள் மேற்கொள்ள வேண்டி இருக்குங்க. அடுத்ததாக உங்கள் குடும்பத்தில் அப்பா அம்மாவாக இருக்கட்டும், கணவன் மனைவியாக இருக்கட்டும், யாரோ ஒருத்தர்கிட்ட இருந்து உங்களுக்கு மனம் நோகும்படியான வார்த்தைகள் வெளிப்படலாங்க. அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்படாமல், சண்டை போடாமல் நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்குங்க. அதே போல் கணவன் மனைவி இடையே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன வருத்தங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. அதுக்கப்புறமா பிறகு நீங்கிடும், திரும்பவும் ஒற்றுமையாக இருப்பீங்க. பிள்ளைகளை பற்றிய கவலைகளும் உங்களுக்கு உண்டாகுங்க. அடுத்ததமாக நீங்கள் எதை செய்தாலும் நிதானமாக நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு உண்டாகுங்க. ஆகையால் தனுசு ராசிக்காரர்கள் அடுத்ததாக உத்திராடம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பொதுவாக இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. மெயினாக கொடுக்கல் வாங்கல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கவனம் கண்டிப்பாக தேவைங்க. அதே போல் உங்களுக்கு தெய்வ வழிபாடு வெற்றியை உண்டாக்குங்க. ஏற்கனவே உத்தியோகத்தில் ஒரு கீழ் மட்டத்தில் ஏதாவது ஒரு வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இப்போ பதவி கிடைக்க போதுங்க. அந்த பதவி பார்த்தீங்கன்னா ஒரு பொறுப்புணர்வோடு வேலை செய்யக்கூடிய பதவி கிடைக்க போதுங்க. ஆகையால் கவனமாக பதவியை காப்பாற்றிக்காங்க. அடுத்ததாக நீங்கள் மேலிடத்திலிருந்து வரக்கூடிய உத்தரவுகளை கேட்டு அதுக்கு ஏற்றாற் போல் நீங்கள் நடந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு முன்னேற்றம் காணலாங்க. அடுத்ததாக நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு எதிர்பார்த்த அனுகூல பலன்களும் கிடைக்குங்க. உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க உங்களுக்கு உண்மையான விசுவாசியாக இருப்பாங்க.
அதிக ஆர்வத்துடன் நீங்கள் வேலையை செஞ்சு முடிப்பீங்க. அதே போல் முன்னேற்றம் காணப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. வியாபாரத்தில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆர்டர் கிடைப்பதில் காலதாமதம் ஏற்படுங்க. அப்படி ஏற்பட்டாலும் உங்களுக்கு அதில் லாபம் இருக்குமே தவிர நஷ்டம் இருக்க வாய்ப்பு இல்லைங்க. அடுத்ததான் இந்த தனுசு ராசிக்காரர்கள் என்ன பரிகாரம் செஞ்சால் இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களும் வாழ்க்கையில் சந்தோஷம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்களை போக்கி மனதில் நிம்மதியை ஏற்படுத்துவாருங்க. ஆகையால் நீங்கள் முருகப்பெருமானுக்கு தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இன்னும் சிறப்பான பரிகாரங்கள் செஞ்சால் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வியாழக்கிழமை நாட்களில், அதாவது வியாழந்தோறும் உங்களுக்கு ராசிநாதராக இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நீங்கள் தட்சிணாமூர்த்திக்கு கொண்டைக்கடலை மாலை சாத்தி நீங்கள் வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துவாருங்க. அடுத்ததான் நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரமும் சிம்பிளுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசி, உங்களுடைய ராசிக்கு அதிபதியான குரு பகவானுடைய மந்திரம் தாங்க. ஓம் சத்குருவே நமக, ஓம் சத்குருவே நமக, ஓம் சத்குருவே நமக அப்படின்னு இந்த மந்திரத்தை தினந்தோறும் நீங்கள் 12 முறை சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நல்லதாக அமையுங்க. அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 1, 3, 9ங்க. அதிர்ஷ்டமான ஹோரை சூரியன் ஓரை, செவ்வாய் ஓரை, குரு ஓரைங்க. அதிர்ஷ்டமான திசைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு தெற்கு தான் வந்து அதிர்ஷ்டமான திசை. அதிர்ஷ்டமான கிழமைகளும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை மற்றும் வியாழக்கிழமைங்க. ஆகையால தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலத்துல உங்க ராசி நாதரால உங்களுக்கு அதிர்ஷ்ட கதவுகள் திறக்க போகுதுங்க. துன்பங்கள் விலக போகுதுங்க. உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய போறீங்க. எல்லாம் சிறப்பாக இருக்குங்க. நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன்.